வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி புதைகுழி தொடர்பாக இலங்கைக்கு அழுத்தம், பிரித்தானியா எம்பி கோரிக்கை. பிரபல நடிகர் மோகன்லால் பாராளுமன்றத்துக்கு திடீர் வருகை. நாடு முழுவதும் அதிகரிக்கும் நோயாளர்கள், பதினான்கு மரணங்கள் பதிவு. தமிழரசுக் கட்சியின் பிரதேச சபை உறுப்பினருக்கு எதிராக நடவடிக்கை. யாழ்ப்பாணத்தின் செம்மணியில் குறைந்தது மூன்று குழந்தைகளின் எச்சங்கள் அடங்கிய ஒரு கூட்டு புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து அவசர நடவடிக்கை எடுக்குமாறு வெளியுறவு செயலாளர் டேவிட் லாம்பியிடம் பிரித்தானியா பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் கோரிக்கை விடுவித்துள்ளார். இது தொடர்பில் வெளியுறவு செயலாளருக்கு அவர் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். சர்வதேச தரத்துக்கு ஏற்ப தோண்டி எடுக்கும் இலங்கையின் திறன் குறித்து கவலைகளை எழுப்பிய ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் அலுவலகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறிக்கையை அவர் மேற்கோள் காட்டினார். மேலும் இது கொழும்பை சர்வதேச உதவியை நாட ஊக்குவித்தது. உண்மை, நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் நீதிக்கான இங்கிலாந்து அரசாங்கத்தின் ஆதரவின் வெளிச்சத்தில் இந்த பிரச்சனையை சமாளிக்க இங்கிலாந்து அரசாங்கத்திடமிருந்து இலங்கைக்கு ஏதேனும் தற்போதைய மற்றும் திட்டமிடப்பட்ட ஆதரவை நீங்கள் வழங்க முடிந்தால் நான் நன்றியுள்ளவனாக இருப்பேன் என்று அவர் எழுதியுள்ளார். ஸ்டாட்போர்ட் மற்றும் போவின் பாராளுமன்ற உறுப்பினர் குமரன் இலங்கையுடனான எந்தவொரு மற்றும் அனைத்து இருதரப்பு ஈடுபாட்டிலும் வெளியுறவு அலுவலகம் புதைகுழி பிரச்சினைக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மனித உரிமைகள் மற்றும் பொறுப்பு கூறலுக்கான வாதிடுவதில் தொழிலாளர்கள் அரசாங்கங்களின் பாரம்பரியத்தை அவர் எடுத்துரைத்துள்ளார். வெளியுறவு செயலாளர் லாம்பி இந்த பாரம்பரியத்தை இந்த ஆண்டு தொடக்கத்தில் அறிவிக்கப்பட்ட பொருளாதார தடைகளுடன் தொடர்ந்தார் என்பதை குறிப்பிட்டுள்ளார். ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையாளரின் கோரிக்கையின்படி போர்க்குற்றங்களில் ஈடுபட்டவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்றும் இது எனது அழைப்பின் பேரில் நீங்கள் பரிசீலனைகள் எடுப்பீர்கள் என்று நம்புகிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். உயிர் பிழைத்தவர்களும் இன்னும் பதில்களை தேடும் குடும்பங்களும் இந்த குற்றங்களின் நிழலில் வளர்ந்து வரும் அடுத்த தலைமுறைகளுக்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் எனவும் அவர் எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் பொன்னம்பலம் ராஜேந்திரன் கட்சியின் தீர்மானத்தை மீறி நடுநிலை வகித்தமை தொடர்பில் கட்சியினால் விளக்கம் கோரப்பட்டுள்ளது. ஒரு வார காலத்துக்குள் விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் தவறும் பட்சத்தில் உறுப்பினர் கட்சி உறுப்பினரிலிருந்து இடைநிறுத்தப்படுவார் எனவும் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் கடிதம் மூலம் அறிவித்துள்ளார். எதிர்வரும் முப்பதாம் தேதி முதல் ஜூலை ஐந்தாம் தேதி வரை பதினாறு மாவட்டங்களில் டெங்கு ஒழிப்பு வாரம் நடைமுறைப்படுத்தப்படும் என தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
தென்மேற்கு பருவமழை காரணமாக நுளம்புகளின் பரவல் அதிகரித்துள்ளதால் இதை கட்டுப்படுத்த இந்த டெங்கு ஒழிப்பு வாரத்தை செயற்படுத்த திட்டமிட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் ஆலோசகரும் சமூக வைத்திய நிபுணருமான பிரஷிலா சமரவீர தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து டெங்கு நோயாளர்கள் மற்றும் ஒரு குழந்தை உட்பட பதினான்கு டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளன. நாற்பத்தைந்து வீதமான நோயாளிகளுக்கு மேல் மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள். மேல் கிழக்கு சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரபல மலையாள நடிகர் மோகன்லால் இலங்கை பாராளுமன்றத்துக்கு வருகை தந்துள்ளார். திரைப்பட படப்பிடிப்புக்காக தற்போது இலங்கை வந்துள்ள பிரபலமான மலையாள நடிகர் மோகன்லால் விஸ்வநாதன் இலங்கை பாராளுமன்றத்துக்கு வருகை தந்திருந்தார். பிரதி அமைச்சர் ரிஸ்வி சாலியின் அழைப்புக்கமைய பிரபல நடிகர் மோகன்லால் உட்பட குழுவினரும் சபாநாயகரின் கேலரியிலிருந்து பாராளுமன்ற அமர்வை பார்வையிட்டார்கள். இந்த விஜயத்தின் போது அவர் பிரதமர் ஹரணி அமரசூரிய, சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன மற்றும் பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடினார். பாராளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் குஷானி ரோஹிண தீரவும் இதன்போது கலந்து கொண்டனர். மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்த நிலையில் மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் தாக்குதல் நடத்தி விரட்டி வந்ததாக கரை திரும்பிய மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். மேலும் மீன்பிடி தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்களுக்கு எதிர்பார்த்த மீன்வரத்து இல்லை என்றும் வேதனை தெரிவித்துள்ளனர். தமிழக அரசால் ஆண்டுதோறும் அமல்படுத்தப்படும் மீன்பிடி தடைக்காலம் கடந்த ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி நள்ளிரவுடன் நிறைவடைந்தது. மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்த நிலையில் ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல கடந்த திங்கட்கிழமை தயாரான நிலையில் வங்கக்கடலில் வீசிய சூறைக்காற்று காரணமாக அரசால் மீனவர்களுக்கு வழங்கப்படும் மீன்பிடி அனுமதி ரத்து செய்யப்பட்டது. இதனையடுத்து மீன்பிடி தடைக்காலம் முடிந்து அறுபத்தி நான்கு நாட்களின் பின் இதனையடுத்து மீன்பிடி தடைக்காலம் முடிந்து அறுபத்தி நான்கு நாட்களின் பின் நேற்று ராமேஸ்வர துறைமுகத்திலிருந்து நானூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றுள்ளார்கள். மீனவர்கள் கச்சத்தீவுக்கும் தனுஷ்கோடிக்கும் இடையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக மீனவர்களை விரட்டி அடித்ததாகவும் ஒரு சில படகிலிருந்த மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் பெரும் நட்டத்துடன் கரை திரும்பியதாக மீனவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்கச் செல்லும் மீனவர்களுக்கு இறால், நண்டு, கணவாய் உள்ளிட்ட வெளிநாட்டு ஏற்றுமதி செய்யப்படும் மீன்கள் அதிகளவு கிடைக்கும். ஆனால் மீன்பிடி தடைக்காலத்தின் போது இயந்திரம் பொருத்தப்பட்டுள்ள நாட்டு படகு மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபட்டதால் தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்கச் சென்ற விசைப்படகு மீனவர்கள் எதிர்பார்த்த மீன்பாடு இல்லை. இதனால் படகு ஒன்று சுமார் ஐயாயிரம் ரூபாய் தொடக்கம் எழுபதாயிரம் ரூபாய் வரை நட்டம் ஏற்பட்டதாக வேதனையை தெரிவித்துள்ளனர். புதிய தலைவரும் இரண்டு மேன்முறையீட்டு நீதியரசர்களும் பதவியேற்பு. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் புதிய தலைவராக சிரேஷ்ட மேலதிக சொலிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி நளின் ஹென் ரொஹாந்த அபேசூரிய நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி anurakumara dissanayake முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். இதேவேளை மேல் நீதிமன்ற நீதிபதி தொன் பிரான்சிஸ் கெத்துசிங்க குணவர்த்தன மற்றும் மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய காந்த மத்தும வடபொந்திய ஆகியோர் புதிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களாக ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார்கள். இந்நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சரத்குமாரநாயக்காவும் கலந்து கொண்டார். முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்காவை ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு கல்கிசை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு ஹோக்லப் சிட்டி குடியிருப்பு வளாகத்தில் வசிக்கும் பெண்ணொருவரின் பணப்பையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி தொடர்பில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி மே மாதம் இருபதாம் தேதி கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் இது தொடர்பாக இரண்டு பெண்களும் ஆணொருவரும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது வெளியான தகவலுக்கு அமைய முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார். வாகன இறக்குமதி கட்டுப்பாட்டாளர்கள் நீக்கம் அதிகரிக்கும் பதிவுகள். வாகன இறக்குமதி கட்டுப்பாட்டாளர்கள் நீக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு ஜனவரி தொடக்கம் எழுபத்தி மூவாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த வாகனங்களில் அதிகளவு எண்ணிக்கையிலான மோட்டார் சைக்கிள்கள் என மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். அதன்படி சுமார் ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மோட்டார் சைக்கிள்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கூடுதலாக ஏழாயிரத்தி ஐநூறு கார்கள் மற்றும் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு முச்சக்கர வண்டிகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த மாதம் அதிக எண்ணிக்கையிலான பதிவுகள் நடந்ததாக கமல் அமரசிங்கே சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி குறித்து தவறான செய்திகள் கம்பன்பிலவிடம் சிஐடி விசாரணை. முன்னாள் அமைச்சரும் பித்திருவிலகில உரிமைய கட்சியின் தலைவருமான உதயன் கம்பன்பில தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார்கள். ஜனாதிபதி anurakumara dissanayakaவின் அண்மைய ஜெர்மனி விஜயம் தொடர்பில் வெளியிட்டுள்ள கருத்துக்கள் குறித்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி anurakumara dissanayake ஜெர்மனியில் வைத்து தமிழீழ விடுதலை புலிகள் தலைவரை சந்தித்தார் என்று ஊடகங்களில் கூறியதாகவும் இந்த கூற்றுக்கள் குறித்து விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் எனவும் முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் விரைவில் உதயன் கம்பன்பில விசாரணை நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி anurakumara dissanayakaவின் சமீபத்திய ஜேர்மன் விஜயத்தின் போது பொதுமக்களை தூண்டும் நோக்கில் இணையத்தில் தவறான தகவல்களை வெளியிட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை நடத்தி நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு தலைமை நீதிவான் நீதிமன்றத்துக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டது. ஜனாதிபதி செயலகத்தின் மேலதிக செயலாளர் ஜி சுபாஷ் சமிந்த ரோஷான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அளித்த முறைப்பாட்டுக்கு அமைய தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.